Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த TEAM SELECTION ஆப்ஷன் வந்து இப்போ விட்டுட்டாங்க. ஓகேங்களா? யாரெல்லாம் வந்து டீம் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து லாஸ்ட் வாய்ப்பு. சேல்ஸ் டீம்லேருந்து ப்ரொமோஷன் டீம் சேஞ்ச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க, இல்லை ப்ரொமோஷன் டீம்லேருந்து சேல்ஸ் டீமில் சேஞ்ச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இது ரெண்டுத்துலேயுமே ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, என்னை ஆளை விடுங்கடா சாமின்னு நினச்சிங்கனாலும் ரீஃபண்ட் ஆப்ஷனும் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரீஃபண்ட் ஓகே வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இல்லை நான் சேல்ஸ் டீமில் இப்போ போட்டுறேன், எனக்கு அமௌண்ட் அதிகமாக வரும், அமௌண்ட்டு விட்ரோல் பண்ணக்குள்ளே விட்ரோல் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து ப்ரொமோஷன் டீம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யாருமே வந்து நினைக்காதீங்க. ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சேல்ஸ் டீம் நீங்கள் சூஸ் பண்ணிங்களா அமௌண்ட் பே பண்ணி தான் ஆகணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அமௌண்ட் பே பண்ண தான் பே பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அப்படி சேல்ஸ் டீமில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு சேல்ஸ் டீமோட அந்த அமௌண்ட் உங்களுக்கு ஏறிச்சினாலும் நீங்கள் விட்ரோல் கொடுத்து உங்களுக்கு க்ரெடிட் ஆகும்போது ப்ரொமோஷன் டீமில் என்ன அமௌண்ட் ஏறுமோ அந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு க்ரெடிட் ஆகும். அதனால் யாரெல்லாம் சேல்ஸ் டீம் சூஸ் பண்ணுறீங்களோ, ஓகேங்களா, பணம் கட்ட முடியும் அப்படின்ற ஒரு தாட் இருந்ததுன்னா சேல்ஸ் டீம் சூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சேல்ஸ் டீம் சூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே வேணான்னா ரீஃபண்ட் டீம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து TEAM SELECTION வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ மேலே பாருங்கள், S B O terms and conditions form அப்படின்ட்டு பாருங்கள். கீழே வந்து sales team, promotion team and refund team மூணு டீம் இருக்குது. ஓகேங்களா? யாரெல்லாம் சேல்ஸ் டீம் சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் சேல்ஸ் டீம் சேஞ்ச் ஆகிக்கோங்க. கீழே வந்து ப்ரொமோஷன் டீம் இருக்குது. இல்லை என்னால் சேல்ஸ் டீமில் அமௌண்ட் கட்ட முடியாது அப்படின்னீங்களா இந்த ப்ரொமோஷன் டீம் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டுத்துலேயும் எனக்கு ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா கீழே இருக்கிற ரீஃபண்ட் டீம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எஸ்பிஓ அப்டேட்டுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எஸ்பிஓவில் வர அப்டேட்டை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Thank you வாட்சிங்.